இங்கே பேசும்போது சொன்னார்கள், 10,000 ரூபாய் இன்றைக்கு சிறுவணிக கடன் கொடுக்கப்படுகிறது என்றால் இது எவ்வளவு நாட்களில் திருப்பி தந்திட வேண்டும் என்கின்ற கணக்கையும் சொன்னார்கள். ஒரு வருஷத்தில் திருப்பி தந்துடணும். 10,000 ரூபாய் இன்னைக்கு தராங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு அக்கௌண்ட்டில் வந்துருச்சு. 1014 பேரை கணக்கெடுத்து நடத்தின்னு இருக்கிறோம். நம்ம அலுவலகத்தில் என்னுடைய உதவியாளர் திரு அருள் பிரகாஷ் அவர்கள் ஒரு 2 மாசமாக இதே வேலையாகவே, நான் வேறு வேலையை அவரை வாங்கலை, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒவ்வொரு டிவிஷனுக்குமா போய் அந்த டிவிஷனில் இருக்கிற கவுன்சிலர்ஸ் லிஸ்ட்டு செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த லிஸ்ட்டு அவங்க யார் வியாபாரிகள் தானாங்கிறத உறுதிப்படுத்துறது நம்ம கூடுதல் ஆணையர் சொன்னது மாதிரி டேக்ஸ் கலெக்டர்ஸும் மற்ற அதிகாரிகளும் உறுதிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா நீங்கள் அவங்கள வந்து என்ரோல் பண்ணி இந்த திட்டத்தில் அவங்கள இணைச்சி வங்கிக்கு அனுப்பி வங்கியிலிருந்து கடன் தரப்படுகிறதா என்பதை முழுமையாக இருந்து அதை வந்து நீங்கள் கோஆர்டினேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை 2 மாதமாக இந்த வேலையிலே விட்டுட்டோம். நண்பர் அருள் பிரகாஷ் அவர்கள் இந்த திட்டத்தை மிக சிறப்பாக நடத்தினார். ராத்திரி 12, 1 மணிக்கு கூட நான் அவரை விடுறதில்லை. இன்றைக்கி எந்த டிவிஷன் போனீங்க, எவ்வளோ பேரை கணக்கெடுத்தீங்க, எவ்வளோ பேர் அதில் இணைச்சிருக்கீங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக அவரை போட்டு இது பண்ணினே இருப்பேன். அவரும் நம்ம பெருநகர சென்னை மாநகராட்சியின் வருவாய்த்துறை அலுவலர்களோடு தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டு ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கிற ஆர்ஓ தொடங்கி இங்கே ஜோனில் இருக்கிற ஏஆர்ஓ வரைக்கும் ஒருத்தரையும் விடாமல் தொடர்ச்சியாக அங்கிருந்து நம்முடைய அரசு நிர்வாகத்தை சேர்ந்த பணியாளர்கள் நம்ம ஏரியாவுக்கே வந்து இங்கே கணக்கெடுக்க தொடங்கினாங்க. அந்த மாதிரி கணக்கெடுக்க தொடங்கி என்ரோல் பண்ணது 1014 பேர் பண்ணியிருக்கு. நேற்றுக்கு நெறிக்குறவர்கள் விட்டு போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நெறிக்குறவர்னு பதிவு போட்டால் தப்பாக போட்டிருக்கீங்க சுப்பிரமணி, இது நெறிக்குறவர் இல்லை நரிக்குறவர்னுவாங்க. நான் சொல்லுவேன், இல்லை இல்லை, இது நரிக்குறவர் இல்லை நெறிக்குறவர். இதை பேர் மாற்றுறது கலைஞர் தான் பேர் மாற்றினார். நெறி தவறாத மக்கள் அவங்க நெறிக்குறவர்கள், நேர்மை தவறாதவர்கள் நெறிக்குறவர்கள். அதனால் அவங்க பேரையே தூய்மை பணியாளர்களை எப்படி இந்த அதாவது துப்புரவு பணியாளர்களை தூய்மை பணியாளர்கள்னு பேர் மாற்றினாரோ, சுடுகாடு இடுகாடுகளில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களை மயான உதவியாளர்னு பேர் மாற்றினாரோ, அந்த மாதிரி நரிக்குறவர்களை திருநங்கைகள் எப்படி பேர் மாற்றினாரோ, திருநங்கைகளுக்கு அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேர் இருந்தது உங்களுக்கு தெரியும். திருநங்கைகள் திருநம்பிகள் பேர் மாற்றினது கலைஞர் தான். அந்த துப்புரவு பணியாளர்களை தூய்மை பணியாளர்கள் பேர் மாற்றுறது கலைஞர் தான். சுடுகாட்டில் பணியாற்றினவங்களுக்கு மயான உதவியாளர்னு பேர் மாற்றினது கலைஞர் தான். அந்த மாதிரி தான் அந்த நரிக்குறவர்களை நெறிக்குறவர்கள்னு பேர் மாற்றினாங்க.
அந்த நெறி தவறாத மக்களுக்கும் இந்த வங்கி கடன் சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் நேற்றைக்கு காலையில் அருளை பூச்சி சத்தம் போட்டு அவங்கள நீங்கள் ஒரு 165 வீடு சைதாப்பேட்டையில் ஜிப்சி காலனி இருக்குது, அங்கே இருக்கிறவங்கள ஏன் சேர்க்கலைன்னு சொல்லி உடனடியாக அவரும் பதறி போய் விட்டு போச்சே அப்படின்னு சொல்லி திரும்ப நண்பர் துரைராஜ் கையில் சொல்லி, அவர் அங்கே இருக்கிற தோழர் சண்முகம் மணி கையில் சொல்லி போய் அங்கே கணக்கெடுத்து ஒரு 60 பேரை செலக்ட் பண்ணி அதில் ஒரு 11 பேருக்கு இன்றைக்கி லோன் சேங்ஷன் ஆகிருக்குன்னு சொன்னாங்க. அவங்களும் இங்கே வந்து இன்றைக்கி 10,000 ரூபா லோன் வாங்க போகிறாங்க. அவங்களுக்கும் இன்றைக்கி சிறு வணிக கடன் அவங்களுக்குமே தேவை இருக்கும். அவங்க அந்த மணி, அந்த பாசி மணி, ஊசி மணிலாம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணி அவங்களும் திரும்ப இந்த கடனை திரும்ப கொடுக்கறதுக்கு ஏதுவாக அந்த 10,000 ரூபா அவங்களுக்கும் தருது. இங்கே நம்ம கூடுதல் ஆணையர் சொன்னாங்க, 10,000 ரூபா இன்றைக்கி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இந்த 10,000 ரூபாயை நீங்கள் திரும்ப கட்டுனா 20,000 ரூபா கொடுப்பாங்க. இந்த 20,000 ரூபாயை நீங்கள் திரும்ப கட்டினா 50,000 ரூபா தருவாங்க. 10,000 ரூபாயை திரும்ப கட்டுறதுக்கு 12 மாதம் அவகாசம் தராங்க. 12 மாதம், அதாவது ஒரு வருஷத்தில் திரும்ப கட்டணும். கட்டி முடிச்சிங்கன்னா இமிடியேட்டாக 20,000 ரூபா கிடைக்கும். அந்த 20,000 ரூபாயை 24 மாதத்தில் திரும்ப கட்டினீங்கன்னா 2 வருஷத்தில் திரும்ப கட்டலாம் 20,000 மாதத்தை. அந்த 20,000 ரூபாயை 24 மாதத்தில் திரும்ப கட்டினீங்கன்னா 50,000 ரூபா கிடைக்கும். இப்போ இந்த 50,000 ரூபா சிறுவணிக கடன் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் லட்சாதிபதினு அர்த்தம். ஒரு 50,000 ரூபா கையில் முதலீடு இருந்தாவே பல லட்சங்களுக்கு தொழில் பண்ணலாம். அப்போ நீங்கள் எல்லாருமே லட்சாதிபதி தானே இன்னும் 3 வருஷம் கழிச்சு. இனிமேல் உங்களை யாரும் சிறுவணிகர்கள்னு சொல்லக்கூடாது. ஒரு 3 வருஷம் கழித்து 1000 லட்சாதிபதிகள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீர்கள் என்று பொருள். சரிதானே? ஆயிரமா? இது ஆவறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன உங்கள் கையில் இருக்குது? வங்கி கடன் கொடுக்க வைக்கிறது கார்பரேஷன், கொடுத்தது ஒன்றிய அரசு, உறுதுணையாக இருந்தது நாங்கள், வாங்கினது நீங்கள், கட்ட போகிறது நீங்கள். நீங்கள் கட்டினா மட்டும்தான் அது உங்களுக்கு நீங்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு. நம்ம எம்பி இங்கே சொன்னாங்கல்ல, மகளிர் சுய உதவிக்குழு வணக்கத்துக்குரிய இன்றைய முதல்வர் துணை முதல்வராக இருந்தப்போ அந்த துறைக்கு இன்சார்ஜாக இருந்தார். அப்போ நான் சென்னை மேயராக இருந்தேன். இந்த வங்கி கடன் வாங்கி கொடுக்கறதுல அனைத்து தேசிய வங்கிகளுடனும் அவர் ஒரு கூட்டம் போட்டார். நேஷனலைஸ் பேங்க் எல்லாத்தையும் கூட்டம் போட்டு எங்கள் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் கொடுங்க, இவங்க கரெக்டாக திருப்பி கட்டுவாங்கங்கிற உத்தரவாதத்தையும் தந்தார். அப்படி கொடுத்ததோட விளைவு தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் தரப்பட்டது. அப்படி தரப்பட்டதோட விளைவு இன்னைக்கு இந்தியாவிலேயே மகளிர் சுய உதவி குழுக்கள் இன்றைக்கு ஏராளமான வகைகளில் தொழில் அபிவிருத்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கிறார்கள் மகளிர் என்றால் அதற்கு மூல காரணம் நம்முடைய வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள், இன்றைய முதல்வர் அவர்கள்.
அவருடைய வழிகாட்டுதலின்படி தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியுமே உங்களை எதிர்காலத்தில் ஒரு பெரிய தொழில் விற்பனர்களாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கையாக தான் இன்னைக்கு இது கொடுத்துன்னு இருக்கிறோம், கொடுக்க போகிறோம். இங்கே சொன்னாங்க, இன்னைக்கு நீங்கள் பூ விற்கிறதுக்கு 10,000 ரூபா வாங்குறீங்கன்னா அடுத்த வருஷம் 20,000 ரூபா வாங்கும்போது நீங்கள் பூ விற்கக்கூடாது. இப்போ பூ போய் இன்னைக்கு 10,000 ரூபா வாங்கின்னு போய் பொங்கல் செலவெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு பூக்கான மூலதனம் வெறும் 1000 ரூபா தானே. இந்த 1000 ரூபாய் எனக்கு தெரியும் பூ வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எப்படி மூலதனம். எங்கள் அக்காவும் பூ வியாபாரம் பண்ணிச்சு. 1000 ரூபா தான் பூக்கான ஒரு மூலதனம். 1000 ரூபா கூட எப்படி வாங்குவாங்க அப்படின்னா, காலையில் போய் இங்கே டிசி சொன்ன மாதிரி ஒரு வட்டிக்கு போய் வாங்கினோம்னா ஒரு 100 ரூபா பிடிச்சின்னு 900 ரூபா கொடுப்பாங்க. காலையில் போய் அந்த 900 ரூபாய் வாங்கிட்டு வந்து பூ வியாபாரம் பண்ணி சாயந்தரம் திருப்பி எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது 1000 ரூபா தரணும். அப்போ ஒரே நாள் வட்டி 100 ரூபா. அந்த 900 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 100 ரூபாயை போட்டு 1000 ரூபாய் கொடுத்துட்டு வரணும் அன்றைக்கி. அப்போ அந்த அம்மா ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம்? 900 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்து அதிகபட்சமாக அவங்க சம்பாதிச்சது ஒரு 150 200 ரூபா இருக்கும். இந்த 150 ரூபாயில் 100 ரூபாயை வட்டி கட்டிட்டு 50 ரூபா வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி போடுவாங்க. இதுதான் இந்த பூ வியாபாரிகளோட நிலைமை. பூ வியாபாரம் மட்டும் இல்லை, காய்கறிக்கும் பழத்துக்கும் எல்லாத்துக்கும் இதுதான் நிலைமை. 1000 ரூபா காலையில் வட்டிக்காரங்களை காசு வாங்கினா 900 ரூபா கொடுப்பான். சாயந்தரம் போய் 1000 ரூபாய் நீங்கள் தரணும். 1000 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா வட்டி. வாங்கியிருக்கிற குடும்பத்திலேருந்து வந்தவன் நான். இந்த 900 ரூபா வட்டி வாங்கி கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தவன் நான். எனக்கு தெரியும் இதில் இருக்கிற கஷ்டம் தெரியும். அதனால் நீங்கள் இப்போ இந்த 10,000 ரூபா வாங்கின்னு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 10,000 ரூபாயை நீங்கள் மற்ற செலவினங்களை தவிர்த்துருங்க. ஏன்னா உங்களுக்கு மற்ற செலவு எப்பவுமே நமக்கு இருக்கும். இது முழுக்க தொழிலுக்கு பயன்படுத்துங்க. அப்போ இன்றைக்கி நீங்கள் இந்த 10,000 ரூபாயை பூ தொழிலுக்கு மட்டுமே, காய்கறி தொழிலுக்கு மட்டுமே, பழத்தொழிலுக்கு மட்டுமே பயன்படுத்துனீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் 20,000 ரூபா வாங்கும்போது நான் உறுதியாக சொல்கிறேன், உங்கள் கையில் முதலீடு 1 லட்ச ரூபா இருக்கும். அந்த 20,000 ரூபாயும் வாங்கி நீங்கள் தொழில் பண்ணி கரெக்டாக கடனை கொடுத்துட்டு கையில் அடுத்த 2 வருஷம் கழித்து உங்கள் கையில் 3-4 லட்ச ரூபாய் இருக்கும். அப்போ நீங்கள் லட்சாதிபதியாக இல்லையா? அப்போ நீங்கள் தொழிலை மாற்றலாம், வேறு தொழிலுக்கு வரலாம். சுத்தமாக சின்னதாக ஒரு கூடையில் பூ வாங்கிட்டு வந்து விற்கிறத போயிட்டு அடுத்த வருஷம் மாலை கடை கட்டுற மாதிரி ஒரு கடையை வைக்கலாம். அதுக்கு அடுத்த வருஷம் பொக்கே தயாரிக்கிற மாதிரி ஒரு ஃப்ளவர் ஷாப் வைக்கலாம். பூவில் மட்டும். காய்கறி வாங்குறவங்க சின்னதாக இன்றைக்கி கூடையில் வாங்கிட்டு வந்து காய் விற்கலாம். அடுத்த வருஷம் வண்டியில் தள்ளின்னு போய் காய் விற்கலாம். அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு காய்கறி அங்காடி வச்சு விற்கலாம். இதுதான் வந்து வளர்ச்சி.
இந்த வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போகணும். அந்த 1000 பேரும் போகணும், அதுதான் எங்கள் ஆசை. அந்த வகையில் இன்றைக்கி 10,000 ரூபா 10,000 ரூபா தராங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்கும்னு சொல்லி இப்போ அதிகாரிங்களை கேட்டேன். அவங்க சொன்னாங்க ஒரு 870 ரூபா அளவுக்கு வரும் அப்படின்னாங்க. மாதம் ஒரு 870 ரூபா நீங்கள் 12 மாதம் கட்டணுன்னாங்க. இப்போ வட்டியில் ஒரு 7% நமக்கு வந்து ஒன்றிய அரசு மானியமாக தரும்னாங்க. ஒரு 7% ஒன்றிய 10-12% ஒரு ஒரு வங்கிக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும் வட்டியை பொறுத்த வரைக்கும். ஒரு 10-12% வட்டியாக இருந்தால் அதில் 7% கொடுத்துறோம் நாங்கள். இப்போ நான் வங்கி அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்டேன், அப்போ மீதி பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு ஒரு வங்கிக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆகுன்னாங்க. அப்போ நான் என்ன முடிவு பண்ணேன்னா, சைதாப்பேட்டையில் நாங்கள் ஒரு அமைப்பு ஒன்று வச்சுருக்கிறோம். இப்போ இங்கே பேசுனாங்கல்ல, நேற்றுக்கு ஒரு 150 ஆட்டோ கொடுத்தோம் சைதாப்பேட்டையில் இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு. அந்த 150 பேருமே ஆட்டோ டிரைவிங் லைசன்ஸ் மட்டுமே வச்சுக்கின்னு டெய்லி 300 ரூபா வாடகைக்கு வண்டி எடுத்து ஓட்டுறவங்க. அந்த 150 பேருக்கு நேற்றுக்கு நான் சொந்தமாக வண்டி வாங்கி கொடுத்துருக்குறோம் வங்கி உதவியோட. 40,000 ரூபா மானியத்தோட சலுகை விலையில் 150 வண்டியை நேற்றுக்கு காரணேஸ்வரர் கோயில் தேரடியிலிருந்து நேற்று காலையில் இதே நேரத்துக்கு தான் அவங்கள 150 ஓனர் ஆக்கியிருக்கிறோம். 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம மேயர் சொன்னது மாதிரி சைதாப்பேட்டையில் இருக்கிற ஒரு 150 பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஆட்டோ ஓட்ட கற்றுக் கொடுத்து டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி கொடுத்து பேட்ச் வாங்கி கொடுத்து 2 செட்டு யூனிஃபார்மும் கொடுத்து 1 லட்ச ரூபாய் முதல்வர் கொடுத்த மானியத்தையும் வாங்கி கொடுத்து ஆட்டோ கம்பெனிகளை பேசி ஒரு 10,000 ரூபாய் சலுகையை வாங்கி கொடுத்து 2,82,000 ரூபாய் ஆட்டோவை 1,72,000 ரூபாய்க்கு கடனுக்கு வாங்கி 150 பெண்களுக்கு கொடுத்தோம். இப்போ சைதாப்பேட்டையில் 150 பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க. இந்தியாவில் வந்து 36 மாநிலங்கள் இருக்குது, 4000த்திற்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், இந்த 4000த்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் 150 பெண்கள் ஆட்டோ ஓட்டுகிற ஒரே தொகுதி சைதாப்பேட்டையாக இருக்கு. இதில் ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம், ஓட்டி நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் காரில் போகும்போது அந்த கவுன் போட்டுக்கின்னு, அந்த காக்கி கவுனை போட்டுக்கின்னு சார் வணக்கம் சார்னு சொல்லிட்டு அந்த அம்மா கையை விட்டுட்டு ஆட்டோ ஓட்டுறதை பார்க்குறப்ப நமக்கே பயமாக இருக்கும். ஏம்மா பார்த்து ஓட்டுமா, ரோடை பார்த்து ஓட்டுமான்னு சொல்லின்னு போவோம். அந்த அளவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது 2 மாதத்துக்கு முன்னாடி மாண்புமிகு முதல்வர் கொடுத்தார். அந்த வகையில் நான் ஏற்கனவே நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கூட சொன்னேன். நண்பர்கள் கிருஷ்ணமூர்த்தியும் துரைராஜ் இங்கே பேசும்போது சொன்னாங்க, சைதாப்பேட்டையில் வருஷந்தோறும் நம்ம பூ வியாபாரம் பண்ணுற சகோதரிகளுக்கு நாம் ஒரு நிழற்கொடையும் 1000 ரூபா உதவித்தொகையும் தர்ற திட்டத்தை பண்ணின்னு இருக்கிறோம். அது ஏன் அந்த திட்டத்தை பண்ணன்றதையும் நான் சொன்னேன். 2016 நான் எம்எல்ஏக்கு ஓட்டு கேட்டு போகும்போதும் சரி, 2021 நான் ஓட்டு கேட்டு போகும்போதும் சரி, எனக்கு அதிக அளவில் மக்கள் வந்து ஓட்டு போடுறேன்னு சொன்னதை விட எனக்கு காசு கொடுத்தது தான் அதிகம். அது சொல்லக்கூடாது பத்திரிகையாளர்கள் முன்னிலையில். ஒரு வாக்காளனாக இருந்தாலும் சரி, வேட்பாளராக இருந்தாலும் சரி, காசு வாங்குறதும் குற்றம், கொடுக்கறதும் குற்றம். எனக்கு நான் போகும்போது அன்பளிப்பாக ஆளுக்கு 100 ரூபா 50 ரூபா மாலைக்கு பதிலாக நிறைய காசு கொடுத்தாங்க. 2016 எனக்கு 46,000 ரூபா சேர்ந்துச்சு. அப்போது எனக்கு ஒரு பெரிய அளவில் பரவாயில்ல, நம்ம தேர்தல் செலவுக்கு மக்களே கொடுத்துட்டாங்களேன்னு ஒரு பெரிய சந்தோஷம். அதை விட பெரிய சந்தோஷம் என்னன்னா, போகிற இடத்துலலாம் இந்த ரோட்டில் பூ விற்கிற தாய்மார்கள் அவங்களே இவ்வளோண்டு கூடையில் ஒரு 60-70 ரூபாய்க்கு மல்லிப்பூ வாங்கி வச்சுருப்பாங்க. அதை அள்ளி அப்படியே தூக்கி கொட்டினாங்க. நான் ஆட்டோவில் ஓட்டு கேட்டு போயின்னு இருந்தால் எங்கள் தலையில் எடுத்துகிட்டு வந்து கொட்டினாங்க சந்தோஷத்தில். அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு ஒரு அக்கா இல்லை, சைதாப்பேட்டில் ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட அக்கா இருக்கிறாங்க. சரி, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணும்னா நம்ம அந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பண்ணோம். இந்த வருஷம் அதையும் கடந்து இப்போ கொடை கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா இன்னொரு அறிவிப்பை இப்போ சொல்ல போகிறேன். இப்போ இந்த 1014 பேர் இன்றைக்கி லோன் வாங்குற அத்தனை பேருக்கு லிஸ்ட்டு எங்கள் கையில் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் உங்கள் வட்டியை ஒன்றிய அரசு எவ்வளோ சதவீதம் கொடுக்குதோ அது போக மீதி எவ்வளோ சதவிகிதம் இருக்கோ நீங்கள் கணக்கெடுத்து 1000 ரூபாய் திருப்பி கொடுத்தா போதும். மீதி இருக்கிற வட்டியை நான் பொறுப்பெடுத்து உங்களுக்காக கட்டிடுறேன். இந்த 12 மாதம் கழித்து நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம். நீங்கள் நம்ம இந்த மாதம் பேங்க்குக்கு எவ்வளோ கட்டணும், 870 கட்டணும், 12 மாதத்தில் இவ்வளோ கட்டியிருக்கிறோன்னா சரியாக 1000 ரூபா வரும்போது நிறுத்திட்டு நீங்கள் அருளுக்கு ஃபோன் பண்ணலாம். 1000 ரூபா நான் கட்டிட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த பேங்க்கில் பேசி எவ்வளோ வட்டி இருக்கோ அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கிராண்ட் போக மீதி இருக்கிற வட்டியை சைதாப்பேட்டையில் நாங்கள் ஒரு அமைப்பு வச்சுருக்கிறோம், கலைஞர் கணினி கல்வியகம்னு. அதில் நான் தலைவர், மகேஷ்குமார், கிருஷ்ணமூர்த்தி, துரைராஜ், அன்பரசு, ஸ்ரீதர் இவங்கெல்லாம் வந்து டைரக்டர்ஸாக இருக்கிறாங்க. அந்த அமைப்பு சார்பில் உங்களுக்கு வட்டியை வங்கிகளுக்கு செலுத்தி விடுவோம். உங்கள் ஒட்டுமொத்த பேருக்கும் இன்றைக்கி கடன் வாங்குகிற இந்த 1014 பேருக்கும் அடுத்த வருஷம் 12 மாதம் கழித்து நீங்கள் கட்டின இந்த 1000 ரூபாய் போக மீதி இருக்கிற தொகை, ஒன்றிய அரசின் அந்த கிராண்ட் போக மீதி இருக்கிற தொகையை கலைஞர் கணினி கல்வியகம் வட்டி பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு நீங்கள் பண்ணுற ஒரே கைமாறு, சரியாக கட்டிட்டு அடுத்த வருஷம் 24,000 ரூபாய் வாங்கும்போது எங்களை இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிடுங்க. அப்போது நாங்கள் கலந்துக்கின்னு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.